கரூர்ல தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து மிக பெரும் துயரம் நடந்து முடிந்திருக்கிறது. 40 உயிர்களை தமிழ்நாடு இழந்திருக்கிறது. அதுல குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய துயரம் வேதனையும் வந்து தமிழகத்தையே சூழ்ந்திருக்கு. இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இதுவரைக்கும் அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரத்தில் நடக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இதற்கு யார் காரணம் அப்படிங்கிற முதல் கட்ட அறிக்கை வெளியாகி இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் அவர்களும் தவெக கட்சியினருமே இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இதுல இருக்கு. அது மட்டுமல்ல, இதுல பாதிக்கப்பட்டு உயிர் தப்பியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்ப வெளிவந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவங்க, மருத்துவமனையில் இருக்கிறவங்க என்னென்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். கரூர்ல இந்த துயர சம்பவங்கள் நடந்து முடிந்த பிறகு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக சில யூடியூப் சேனல்கள்லையும் சில மெயின் ஸ்ட்ரீம் சேனல்கள்லையும் ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் உள்ள வருது. ஏன் ஆம்புலன்ஸ் உள்ள வருது? திட்டமிட்டே அதை அனுப்புறாங்க. வர வேண்டிய தேவை என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம லைட் அணைக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவர் பேசிட்டு இருக்கும்போது. அது மாதிரி போலீஸ்காரங்க வந்து தேவைக்கு அங்க நிக்கல, இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்போ இது எல்லாமே சந்தேகத்தை கிளப்புது. இந்த பிரச்சனை நடந்த உடனேயே செந்தில் பாலாஜி அவர்கள் உடனடியாக ஒரு கால் மணி நேரத்துல வந்துடுறாரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து சீக்கிரமாகவே வந்துடுறாரு. இதெல்லாம் எப்படி நடக்கு? இதெல்லாம் திட்டமிட்ட செட்டப் அப்படிங்கிற வாதங்கள் முன்வைக்கப்படுது. சோசியல் மீடியாவில் இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் வந்து நடத்தப்படுது. இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய அறிக்கை மட்டும் இல்ல, இதை சார்ந்து பல விஷயங்கள் களத்தில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற வீடியோக்கள் எல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இதுல மிக மிக திடுக்கிடக்கூடிய விஷயமாக இதற்கு முழுக்க முழுக்க விஜய் அவர்களே காரணம் அப்படிங்கிற அந்த களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அதிர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கு. எப்படி காரணம்? விஜய் அவர்கள் 8:45க்கு நாமக்கல்ல வாரதாக சொல்றாங்க. காவல்துறையினரிடத்துல கொடுத்திருக்கக்கூடிய அந்த பெர்மிஷன் லெட்டர்லேயே அது அப்படிதான் இருக்கு. 8:45க்கு நாமக்கல்ல வந்து அவர் வந்து பேசுவார் அப்படிங்கிற இது இருக்கு. ஆனா நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்கள் ஜனநாயகன் காலையில 8:45க்கு தான் பல் விளக்குறாரு சென்னையில். அங்கேருந்து நல்ல சாவகாசமாக ஏர்போர்ட்டுக்கு போய் தனி விமானத்தில் திருச்சிக்கு வர்றார். திருச்சியிலேருந்து மறுபடியும் வாகனத்தில் அவர் வர்றார். வந்து சேரும்போது மதியம் 2 மணி ஆகுது. அப்ப 8:45க்கு வர சொன்ன நபர் வந்து 2 மணிக்கு வரார். அது மாதிரி இந்த கரூர்ல அவர் பேச சொன்னது 12:45க்கு, மதியம் 12:45க்கு கரூர்ல வந்து பேச சொன்னது. ஆனா கரூர்ல வந்து சேர்ந்தது 7:10க்கு வந்து சேர்ந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஏற்கனவே நாமக்கல்ல ஒரு 20 நபர்கள் மயங்கி விழுந்ததாக தகவல் வந்துருச்சு. அதுக்கப்புறமாக அங்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை முடிச்சிட்டு கரூருக்கு கிளம்பி வர்றாரு. கரூருக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த ஸ்டாப்ல இருந்து அவர் என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் கரூர்ல இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நிகழ்ச்சி சம்பவம் நடக்கு. வேலுச்சாமிபுரத்துக்கு வாரதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக அவர் எடுத்துக்கொள்கிறார். எப்படி எடுத்துக்கொள்கிறார்னா, மெதுவாக வந்துட்டு இருக்கிறார். அப்போ வழிநடுக விஜய் அவர்களை சந்திப்பதற்காக பார்க்கறதுக்காக திரையில பார்த்த ஒரு பிம்பம், அவரை எப்படியாவது பாத்திரணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகள் குட்டிகளோட எல்லாம் காத்திருக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த இருட்ட ஆரம்பிச்ச பிறகு விளக்குகளை அணைச்சிட்டு உள்ளால இருக்கிறாரு. லைட்டை போடுறாரு, பார்க்கறாரு, உள்ளால இருக்கிறார். இது களத்துல இருந்து வந்த தகவல். அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்துல டிஎம்கேயை குற்றப்படுத்தக்கூடிய ஒரு நபரை வந்து பாலிமர் சேனல்ல இந்த விஷயத்தை ஒரு பெண் இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, விஜய் அவர்கள் நேரமா வருவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த இளைஞர்கள் எல்லாம் டூ வீலர்ல நேரமே இங்க வந்து சுத்தி சுத்திட்டு இருக்கிறாங்க. சுத்தி சுத்திட்டு இருந்துட்டு அதுல ஒரு பையன் இறந்து போனான் அப்படிங்கிற தகவலை வேற அவங்க சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நேரமாக அவர்கள் காத்திருந்து 12:45 சரி 1-2க்காவது வந்துருவாரு அப்படின்னு சொல்லி பசியோடையும் வேற எங்கேயும் போகாம இடம் போயிரும் அப்படிங்கிறதுக்காக வேற எங்கேயும் போகாம வெயில்ல காத்திருக்கிறாங்க. இப்படி காத்திருந்த நபர்களுக்கு அவர் வந்து தரிசனம் தரது 7 மணிக்கு மேல. அதுவும் முந்தின ஸ்டாப்ல இருந்து மக்கள் கூட்டமாக நிற்கிறவங்களை ஒரு கை காட்டி அவங்கள போக வச்சிருக்கலாம். பார்த்துட்டாலே அவங்களுக்கு ஒரு ஆசை முடிஞ்சிடும், அப்போ போயிருப்பாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, திட்டமிட்டு இந்த ஸ்ட்ரென்த்தை மக்கள் திரளை கூட்டுறதுக்காக லைட்டை போடுறாரு, ஆஃப் பண்ணிடுறாரு, லைட்டை போடுறாரு, ஆஃப் பண்றாரு. இதற்கான ஆதாரம் எல்லாமே வெளியாயிருக்கு. அப்போ அங்க நின்ன கிட்டத்தட்ட ஒரு 3000 மக்களை கூடவே அழைச்சிட்டு வந்து இங்க கொண்டு வந்து சேர்க்கிறார். ஏற்கனவே மிகப்பெரிய மக்கள் கூட்டம், மக்கள் திரள் இங்க நின்றுட்டு இருக்கு. அதுக்கு கூட அங்கேருந்து வரக்கூடிய மக்களை சேர்த்து கூட்டிட்டு வர்றார். இதுல இருக்கக்கூடிய உள்நோக்கம் தந்திரம் என்னன்னா, மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இந்த கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிற அஜெண்டா மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு இருக்கு. கூடக்கூடிய கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ மக்கள் கூடுறாங்க, இதெல்லாம் ஓட்டா மாறும், இதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி பஞ்சு டைலாக் எல்லாம் பேசி இதை ஒளிபரக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இவர் செய்யக்கூடிய தந்திரம் தான் இதுல நடக்கு. இதை இந்த விஷயத்தை பற்றி தான் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் பேசிட்டு இருக்கு. விஜய் என்ன செய்வாரு, விஜயினுடைய அந்த அரசியல் நடவடிக்கைகள் என்ன, இல்லைன்னா டிஎம்கேக்கு எதிராக அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு அப்படிங்கிறதான விவாதம் எங்கேயும் நடக்கல. எவ்வளவு மக்கள் கூடினாங்க, இதெல்லாம் ஓட்டாக மாறுமா, எத்தனை சதவீதம் ஓட்டு கிடைக்கும், ஒரு மாற்றத்தை இவர் கொண்டு வருவாரா, அதிமுகவுக்கு மாற்று இவரா, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் ஓடிட்டு இருக்கு. அவர் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டார், நேராக களத்துக்கு வருவார், லட்சக்கணக்கான மக்களை வந்து சந்திச்சுவார், பஞ்சு டைலாக் பேசுவார், போவார். இதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. ஆனா இவர் சொன்னது மாதிரி அந்த நேரத்துக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருந்தாருன்னு சொன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா சாயந்தரம் நேரம் ஆகும்போது இப்ப கரூர் பகுதிகளை சுத்தி இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து வேலை முடிஞ்சு வரக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் வந்து கூடுவாங்க. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு வந்து விடுமுறை. இந்த விஷயங்களை எல்லாம் மையப்படுத்தி தான் இப்படிப்பட்ட இந்த கூட்டமே அரேஞ்ச் பண்ணப்படுது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே இவங்க கூட்டத்திற்காக அனுமதி கேட்டது வேற 2 இடங்கள் அனுமதி கேட்டிருக்காங்க. லைட் ஹவுஸ், அது மாதிரி கரூர் உழவர் சந்தை. இந்த 2 இடங்களுமே இப்ப கூட்டம் நடத்தின அந்த பிரச்சாரம் நடத்தின இடத்தை விட குறுகலான பகுதி அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அதை தவிர்த்து தான் அங்க கூட்டம் நடத்தினா சரியாவாது அப்படிங்கிறத தவிர்த்துட்டு தான் வேலுசாமிபுரத்தில் வந்து கூட்டம் நடத்துறதுக்கு, இந்த பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதியை கொடுக்குறாங்க. ஆனா கேட்ட அனுமதி எத்தனை நபர்களுக்கு கேட்டாங்கன்னு சொன்னா 10,000 நபர்களுக்கு கேட்டாங்க. சரி, ஒரு டபுள் ஆகுது, 20,000 ஆகுதுன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட 30,000 நபர்கள் வந்து இங்க கூடி இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு நபர்கள் வருவாங்க, இவங்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற அடிப்படை தார்மீக கடமை கூட இந்த தவெக கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ தாவேக்காவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கோ இதுல இருக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவ்வளவு கூட்டம் கூடுது, ஒழுங்குபடுத்துங்க, மக்கள் சிரமம் இல்லாம வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எங்கேயுமே வந்து செய்யப்படலை. இதற்கு காவல்துறை மறுப்பு தெரிவிக்கும் போது இதை அனுமதி வாங்குறதுக்காக கோர்ட்ல போறாங்க. கோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்களை நீங்க கூப்பிடக்கூடாது, அவங்க எல்லாமே வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் போடுறாங்க. இந்த கட்டுப்பாடுகளுடைய அடிப்படையில தான் இந்த அனுமதியே கொடுக்கப்படுது. ஆனா விஜய் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் என்ன சொல்றாங்க, நாங்க எப்படி கட்டுப்பாடு விதிக்க முடியும், இவங்க எல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறத நாங்க எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறத கேள்வியாக எழுப்புறாங்க. அப்போ எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு கூட்டம் கூடணும் அப்படிங்கிற மட்டும்தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கு, வேற எந்த நோக்கமும் இல்லை. இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறார் பாத்தீங்களா, பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இங்க பிரச்சனை ஆயிருச்சு. ஏன்னா ஒரு மாடியில ஏறி இருந்த நபர்கள் வந்து அது தடுக்கி கீழே விழுறாங்க. கீழே எங்க விழுறாங்கன்னா ஒரு செப்டிக் டேங்கு மேல கூட்டமாக விழுந்து 10 நபர்கள் அதை உடைச்சிட்டு கீழே உள்ளால போயிருக்கிறாங்க. இதற்காக தான் ஆம்புலன்ஸ் உள்ளால வந்திருக்கு. அந்த ஆம்புலன்ஸை உள்ள வர விடாம தடுத்து அடிச்சு வெளியேற்றக்கூடிய வேலைகளை எல்லாம் வந்து இந்த தவெகவினர் தொண்டர்கள் சொல்லக்கூடிய இந்த அப்ரண்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த தகவல்கள் ஒழுங்காக தலைமைக்கு வரக்கூடிய விஷயத்தை ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு குழுவை உருவாக்கி இதை கண்காணிக்கக்கூடிய வேலையெல்லாம் பண்ணியிருந்தாச்சுன்னு சொன்னா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. இன்னொன்னு, இந்த ஜெனரேட்டர் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தள்ளிட்டு போய் அதுக்கு மேல விழுந்து பலர் இறந்திருக்கிறாங்க மின்சாரம் தாக்கி. இந்த தகவலை அந்த ஜெனரேட்டர் எங்க யார் வச்சிருந்தாங்களோ அந்த நபரை வந்து சொல்றார். அது மட்டும் இல்ல, இந்த இடையில இவர் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு குழந்தைய காணலை அப்படிங்கிற தகவலை வந்து ஒரு அம்மா சொல்லி அதை வந்து விஜய் அவர்களே சொல்றார். அப்போ இந்த விஷயத்தினுடைய சீரியஸை இன்னுமே அவங்க புரிஞ்சுக்கிடாம தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. என்ன நடக்கு களத்துல, என்ன பிரச்சனை இருக்கு, மக்கள் அலை மாதிரி தள்ளிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் பார்க்கறது வேலை இல்லை. பேப்பர்ல என்ன எழுதி கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வந்து வாசிக்கணும், அவ்வளவுதான் விஜய் அவர்களுடைய வேலை. இந்த வேலைக்கு எந்த இடைஞ்சல் வரக்கூடாது, எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போதே தள்ளுமுள்ளாயாச்சு, சிலருக்கு வந்து கீழே விழ ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ இதை தெரியப்படுத்துறதுக்காக கீழே விழுந்தவங்க பாட்டில்களை வந்து எடுத்து விஜய் மீது எறிய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையில, இந்த விபத்துல பாதிக்கப்பட்டு உயிர் தப்புன ஒரு நபர் வந்து மருத்துவமனையிலேருந்து பேட்டி கொடுக்கிறார். நான் தான் எரிஞ்சேன், விஜய் அவர்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக இங்க பார்க்கறதுக்காக இது பண்ண, அந்த நேரத்திலேயாவது இதை ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய சிக்கல், இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்காது அப்படிங்கிறது தான் அந்த நபர் சொல்றார். ஏற்கனவே காலதாமதம், திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட காலதாமதம். காலதாமதம் லேட் ஆக ஆக இங்க வரக்கூடிய மக்கள் கூடிட்டே இருப்பாங்க, மக்கள் வெயிட் பண்ணுவாங்க, புதிய நபர்கள் இந்த இடத்துக்கு வந்து சேருவாங்க அப்படிங்கிற நயவஞ்சகமான அந்த தந்திரம். எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை, கூட்டம் வந்தா போதும். அந்த கூட்டத்தை காட்டி ரொம்ப மோசமான வார்த்தைகள் வந்து வாயில வருது. அப்போ இதுல மிக மிக முக்கியமான குற்றவாளி, நம்பர் 1 குற்றவாளி தவெகவினுடைய விஜய் அவர்கள். இதை செய்ய மறுத்த, இல்லைன்னா இந்த பாதுகாப்பு விஷயங்களை வந்து முதல் கட்டமாக நம்ம கட்சி தொண்டர்கள் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களை பார்க்க வர்றாங்க. அவர்களுக்கான முதல் கட்ட பாதுகாப்பை நம்ம தான் செய்யணும். அடிப்படை விஷயங்களை நம்ம பண்ணணும். கூடி இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய வேலையை செய்யணும். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அவர்கள் உணவு எப்படி, அங்க மக்கள் எப்படி இருக்காங்க, இப்படிப்பட்ட எந்த விஷயம் எதை பற்றியும் கவலைப்படாம இப்படி ஒரு சம்பவத்தை செய்து முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. இது இயல்பாக இயற்கையாக நடந்த மரணங்களோ துயர சம்பவமோ இல்லை. 10,000 நபர்கள் வருவான்னு சொன்னால் 500 காவலர்களை அந்த கூட்டத்திற்கு வர வச்சிருக்கிறாங்க. சரி, 20,000ன்னு வைங்க. ஆனால் கட்டுக்கடங்காத கூட்டம் 30,000. இவ்வளவு காலதாமதம், இது எல்லாமே இந்த பிரச்சனைக்கு மிக மிக முக்கிய காரணம். இதில் இன்னும் நிறைய இருக்கு பேசுறதுக்கு. மருத்துவமனையில் இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் வந்து தாவேக்காவினுடைய எந்த தொண்டனும் எந்த அடுத்த கட்ட தலைவர்களும் ஈடுபடலை. ஆனால் மற்ற அனைத்து கட்சிகளை சார்ந்த தொண்டர்களும் மக்களும் இந்த முழுக்க முழுக்க இந்த காப்பாற்றக்கூடிய வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க, காவல்துறையினர் பண்ணியிருக்கிறாங்க. இப்படித்தான் இன்னும் இந்த இறப்பு சதவீதம் அதிகரிக்காம இது தடுக்கப்பட்டிருக்கு. இதுல வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்கு, விஜய் அவர்கள் கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம இனிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. வழக்கு இப்போ யார் யார் மேல அடுத்த கட்டமாக பாய போகுது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.